ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம ஒரு இன்ஃபர்மேஷனை கேட்க போறோம். இந்த இன்ஃபர்மேஷன் எதை பத்தி அப்படின்னாக்கா ரெட் கிராஸ் சொசைட்டியை பத்தி தான் நம்ம கேட்க போறோம். நம்ம ஸ்கூல் டைம்லயோ இல்லை காலேஜ் டைம்லயோ வந்துட்டு ரெட் கிராஸ்ல சர்வ் பண்ணிருக்கவங்க இருப்பீங்க. ரெட் கிராஸ் சர்வ் பண்ணாதவங்க ரெட் கிராஸ் அப்படிங்கிற பேரை வந்து கேட்டிருப்போம். தமிழ்ல செஞ்சிலுவை சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செஞ்சிலுவை சங்கம் பாத்தீங்கன்னாக்கா உலக மானுடம், அதாவது மனித குலத்துக்கு ஏதாவது ஒரு தீங்கு நடக்கும் போதோ இல்லை கஷ்டத்துல இருக்கும் போதோ அதுல இருந்து மனிதர்களை மீட்டு அவங்க அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளோ ஏதோ ஒரு வகையில உதவி பண்ணணும்னு இயங்குற ஒரு இயக்கம் தான் இந்த ரெட் கிராஸ். இதுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. இது எப்போ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தாக்கா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல உருவாக்கப்பட்ட ஒரு சொசைட்டி தான் இந்த ரெட் கிராஸ். அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. இந்த வரலாறு தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சுருக்கமா ஷேர் பண்ண போறேன். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஜூன் இருபத்தி நாலாம் தேதி பிரான்ஸை ஆண்டுகிட்டு இருந்த மூன்றாம் நெப்போலியனுக்கும் அதே போல ஆஸ்திரிய பேரரசை ஆண்டுகிட்டு இருந்த பிரான்ஸ் ஜோசப் அப்படிங்கிறவருக்கும் ஒரு போர் நடக்குது. இத்தாலியோட இரண்டாவது சுதந்திர போராட்டம். இந்த போர் வந்துட்டு வெறும் ஒரே ஒரு நாள், அந்த ஜூன் இருபத்தி நாலாம் தேதி நடக்குது. மொத்தம் ஒன்பது மணி நேரம் தான் போர் நடக்குது. ஆனா அதுல ஒரு மூவாயிரம் பேருக்கு மேல இறந்து போறாங்க. அது ரொம்ப ஒரு கோரமான போரா இருக்குது. பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவங்க அந்த இடத்துல அடிபட்டு சிதைப்பட்டு கிடக்குறாங்க. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சுவிஸ் நாட்டை சேர்ந்த ஹென்ரி டியூனன்ட் அப்படிங்கிற ஒரு மூன்றாம் நெப்போலியனை சந்திக்கிறதுக்காக ஒரு வியாபார நிமித்தமா வராரு. அந்த டைம்ல அவர் இந்த காட்சி போர்க்களத்தை பார்த்துட்டு மனம் ரொம்ப கலங்கி போறாரு. போருடைய முடிவு இவ்வளவு கொடுமையானதா, இந்த இடத்துல இவ்வளவு பேர் அடிபட்டு சின்ன பின்னப்பட்டு கிடக்குறாங்களே, இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி பண்ணுமே, இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே அப்படின்லாம் கவலைப்பட்ட அவரு அந்த ஊர்ல இருக்கிற மக்களையே சேர்த்து அந்த வாலண்டியர்ஸை கூப்பிட்டு வச்சு என்ன பண்றாருனாக்கா மருத்துவ உதவிகளை செய்யறாரு. அந்த டைம்ல அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை அவர் ஜெனீவாவுக்கு திரும்பி போன பிறகு ஒரு புத்தகத்தை எழுதுறாரு, மெமரிஸ் ஆஃப் சொல்ஃபரினோ. இந்த போர் நடந்த இடத்துக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா சொல்ஃபரினோ, வடக்கு இத்தாலியில ஒரு கிராமம். இந்த புத்தகத்தை எழுதின பிறகு நம்ம இதை மாதிரி கடினமான நேரம் ஏதாவது நடக்கும்போது அந்த இடத்துல கடினமான நேரத்துல கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு வகையில உதவி பண்ணணும்னு உருவாக்கப்பட்ட சொசைட்டி தான் இந்த ரெட் கிராஸ் சொசைட்டி. இது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல உருவாக்கப்படுது. இன்னைக்கு உலகளவி எல்லா நாடுகள்லையும் இந்த சொசைட்டி இயங்கிட்டு இருக்கு. உலகத்துல எங்கேயாவது ஏதாவது ஒரு இடர்பாடோ இல்லை ஏதாவது ஒரு போர்க்களமோ ஏதோ ஒரு கஷ்டம் மக்களுக்கு ஏற்படும் போது அந்த இடத்துல முதல் ஆளா அந்தந்த அரசாங்கத்தோட சேர்ந்தோ இல்ல தனிப்பட்ட இயக்கமாகவோ செயல்படுறது இந்த ரெட் கிராஸ். இவங்களுக்கு பூரண சுதந்திரம் உண்டு. எல்லா இடத்துலையும் தன்னோட சேவையை செய்துட்டு இருக்காங்க. இதுதாங்க ரெட் கிராஸ் அப்படிங்கிற இயக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு வரலாறு. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தின அந்த போர்க்களம் இன்னைக்கு உலகத்துல நிறைய கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கு உருவாக்கப்பட்ட ரெட் கிராஸ்க்கு அந்த ஒரு போர்க்களம் the battle of Solferino அப்படிங்கிறது இருந்திருக்குங்கிறது தான் இன்னைக்கு தகவல். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.